வணக்கம் நண்பர்களே. பைபிளில் போன எபிசோடு வர நம்ம சுவிசேஷங்கள், அதாவது காஸ்பல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்கல, மேத்யூ மட்டும்தான் ஃபுல்லாக பார்த்தோம். அதே மாதிரி ஃபுல்லாக மறுபடியும் மார்க்கு, லூக்கா, யோவான் எல்லாத்தையும் பார்க்கணும்னா ரொம்ப டைம் ஆகும். நம்ம புஸ்தகத்தில் அதில் எங்கெல்லாம் முரண்பாடுகள் இருக்குதுன்னு அந்த செய்திகளை கொடுத்துருக்குறோம். முக்கியமான முரண்பாடுகளை பற்றி மட்டும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது அவர் சிலுவையில் அறையப்பட்டதாக சொல்லக்கூடிய நிகழ்ச்சிகளை இவங்க எப்படி விவரிச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தரும் வேறு வேறு மாதிரி விவரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அவர் உயிர்த்தெழுந்த செய்திகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த உயிர்த்தெழுதல் அப்படின்ற கதை வந்து கதை தான். அது பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதாகத்தான் இருக்கணும். இது மாதிரி ஒரு பொருளையை கிளப்பியிருக்கிறாங்க. அது ஏற்கனவே இன்னொன்று வேறு நம்ம பார்த்தோம். ஏன்னா இது மாதிரி உயிர்த்தெழுதல் ஒருவேளை அவங்க அண்ணன் ஜான் கூட உயிர்த்தெழுந்து வந்திருப்பாரோ அப்படின்ற பேச்செல்லாம் வந்திருக்குது. அது ஒரே ஒரு லைனை பிடிச்சிக்கிட்டாங்க. அந்த லைன் முன்னாடி இருந்த ஒரு தீர்க்கதரிசி வந்து ஒருத்தன் வந்து இது மாதிரி உயிர் தெழுந்து வருவான் அப்படின்ற மாதிரி ஏதோ அரைக்குறையாக ஆம்பிகுவஸாக இருக்கும். அது வந்து தெளிவாக கூட இது மாதிரி கொல்லப்பட்டு 3 நாள் கழித்து அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. கொல்லப்படுவான், உயிர் தெழுவான் அப்படின்னு சொல்லி மரித்தோரிலிருந்து வருவான் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது. அதை பிடிச்சிக்கிட்டு ஜான் காலத்துலேயே அந்த கதையை ஓட்ட பார்த்துருக்காங்க. அது ஓடலை, அந்த படம் ஃப்ளாப்புன்னு வச்சுக்கிங்க. சரியா? ஜான் காலத்துலேயே அந்த படத்தை ஓட்டி பார்த்துருக்குறாங்க, அது ஓடலை சரியாக. அதுக்கப்புறம் இயேசு காலத்துலேயும் அந்த கதையை ஓட்ட ஆரம்பிச்சிருக்காங்க, சரியாக ஓடலை அப்போவும். அது பின்னாடி தான் சவுல் காலத்தில் தான் அது வந்து மார்க்கெட்டிங் வந்து பர்ஃபெக்ட் பண்ணி அப்புறம் கொண்டு போய் சேர்த்தாங்கன்னு வச்சுக்கிங்க. ஸோ இந்த உயிர்த்தெழுதல் அப்படின்றதெல்லாம் வந்து பின்னாடி ஒரு சுவாரஸ்யத்துக்காக சேர்த்து கொள்ளப்பட்டது. அது ஒரு அமைப்பாக மாறி அது ஒரு சர்ச்சுக்குள்ளே ஃபார்மேட்டுக்குள்ளே வந்து அப்புறம் ரோமாபுரி சாம்ராஜ்யத்துக்குள்ளேயே போய் அதெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஆனதுக்கப்புறம் தான் இது மாதிரிலாம் நடக்குது. இதுக்கு அடுத்த இந்த சுவிசேஷங்களுக்கு அடுத்த புத்தகத்துக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பைபிளோட கலெக்ஷன்லேயே அதுக்கு பேர் வந்து the Acts of the Apostles அப்படிம்பாங்க. அதாவது இந்த அப்போஸ்தலர்களின், அந்த தமிழில் எனக்கு வரவே வராது, அப்போஸ்தகலரின் செயல்கள் இல்லை செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம அப்பாஸ்டல்ஸ்னே வச்சுக்கலாம், இல்லை டிசைபிள்ஸ்னே வச்சுக்கலாம். அப்பாஸ்டல்ஸ்னு அவங்க வேறு யாரையும் சொல்லலை, அந்த 12 சீடர்களை தான் சொல்கிறாங்க. இந்த நற்செய்தியை, அதாவது இயேசு கூறிய செய்தி நற்செய்திங்க, அதில் நம்ம மாற்றுக்கிறதே இல்லை. அவர் சொன்னது 6 மேட்ரு. நான் திருப்பி திருப்பி சொல்கிறத தான் சொல்லுவேன். இயேசு சொன்னது 6 மேட்ரு தான், வேறு எதுவுமே சொல்லலை. அவர் சாமி கும்பிடுன்னு கூட சொல்லலை. அவர் வந்து இந்த 6 விஷயம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நீ வந்து சொர்க்கத்துக்கு வந்துடுவ. ரொம்ப சிம்பிளான விஷயம் தானுங்க. பொய் சொல்லாத, திருடாதே, என்ன விபச்சாரம் பண்ணாதே, பொய் சாட்சி சொல்லாதே. ஏன்னா பொய் சாட்சி சொன்னால் வேறு யாராவது ஒருத்தன் பாதிக்கப்படுவான். அதே மாதிரி பெற்றோரை கனம் பண்ணு, பெற்ற கடனுக்காக அவங்களுக்கு மரியாதை கொடுமை இல்லை. அடுத்தால எதிரியிடமும் அன்பு செலுத்து. இதெல்லாம் முடிஞ்சுன்னா அடுத்தால எதிரிக்கிட்டேயும் அன்பு செலுத்து. இல்லைன்னா இப்படி சொல்லலாம், பிரிதின் நோய் தன் நோய் போல் பாரு, எம்பத்தியோட இரு. இந்த 6 விஷயந்தான் சொன்னார். இந்த 6 விஷயத்தை கடைபிடிப்பதற்கு கடவுளும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. பெரியார் சொன்னதும் இதே தாங்க சொன்னார். இவர் வந்து 6 விஷயமா சொன்னார். யார்? இயேசு வந்து 6 பாயிண்டாக பிரித்து சொன்னார். பெரியார் ஒரே பாயிண்டில் சொல்லிட்டார். என்ன சொன்னார் பெரியார்? எனக்கு தெரியாத சார் அப்படின்றீங்களா? அவர் ரொம்ப சிம்பிளாக சொன்னார். உனக்கு யாரெல்லாம் எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அதெல்லாம் நீ வேறு யாருக்கும் செய்யாத அப்படின்னார். எப்படி? உனக்கு மற்றவங்க எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறியோ நீ அதை மற்றவங்களுக்கு செய்யாத. உனக்கு மற்றவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை நீ மற்றவங்களுக்கு செய்ய அப்படின்னார். இந்த ஒரே லைனில் எல்லா ஒழுக்கமும் முடிஞ்சு போச்சு. என்கிட்ட யாரும் திருடக்கூடாதுன்னு நினச்சா நீ யார்ட்டையும் திருடாத. என்கிட்ட யாரும் பொய் சொல்லக்கூடாதுன்னு நினச்சா நீ யார்ட்டையும் பொய் சொல்லாத. நீ என்னுடைய லைஃப் பார்ட்னர் வந்து என்னை ஏமாற்றிட்டு வேறு யாரு கூடயும் போகக்கூடாதுன்னு நினச்சேன்னா நீ உன் லைஃப் பார்ட்னரை ஏமாற்றிட்டு வேறு யாரு கூடயும் போகாத. இது எல்லா விதத்துக்கும் பொருந்திருங்க. கடன் வாங்கிட்டு ஏமாற்றக்கூடாது, என்கிட்ட யாரும் கடன் வாங்கி ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சா நீயும் யார்ட்டையும் கடன் வாங்கி ஏமாற்றாமல் இருந்துக்கோ. அப்போ தான் நீ ஒழுக்கமாக இருக்கேன்னு அர்த்தம். நீ ஒழுக்கமாக இருந்தேன்னா மற்றவனும் ஒழுக்கமாக ஆகிடுவான் அப்படிங்கிறத பெரியார் இன்னும் சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். ஆனால் இதெல்லாம் பின்னாடி இவங்க போய் சொல்கிறேன்னு நிறைய கதைகளை தான் சேர்த்து விட்டாங்க. போக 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 அந்த புராண குப்பைகளின் அளவு வந்து நம்ம கணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய குப்பை மேடாகி போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு பகுதி தான் இந்த அப்போஸ்தலரின் செயல்கள், ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles. அதில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு பார்த்துருவோமா? வாங்க.
இந்த அப்போஸ்தலர்களின் செயல்களில் 2வது அத்தியாயம் 6வது வசனம். அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலேயே அவர்கள் பேசுகிறதை அவர்கள் கேட்டபடியினால் கலக்கமடைந்தார்கள். எல்லோரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரை ஒருவர் பார்த்து, இதோ பேசுகிற இவர்கள் எல்லோரும் கலிலியர் அல்லவா? அப்படி இருக்க நம்மில் அவர்களுடைய ஜென்ம பாஷைகளில் எப்படி பேச கேட்கிறோம்? அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளில் இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? பார்த்தரும் மேதரும் ஏலாமித்தரும் மெசொப்பொத்தாமியா, யுதேயா, கப்பத்தோக்கியா, போந்து, ஆசியா, பிரிகியா, பம்பிலியா, எகிப்து என்னும் தேசத்தாரும் சிரேனே பட்டணத்தை சுற்றி இருக்கிற லிபியாவின் திசைகளில் குடியிருக்கிறவர்களும் அங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியாரும் யூதரும் யூத மார்க்கத்தமைந்தவர்களும் கிரேத்தரும் அரேபியரும் ஆகிய நாம் நம்முடைய பாஷைகளிலேயே இவர்கள் தேவனுடைய மகத்துவத்தை பேசுவதை கேட்கிறோமே என்றார்கள். எல்லோரும் பிரமித்து சந்தேகப்பட்டு அது என்னமாய் முடியுமோ என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டார்கள். மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள்.
இந்த சீடர்கள்லாம் போயிட்டு அங்கங்கே போய் பேசுகிறாங்களாம். பேசினா அவங்க வந்து எல்லாம் கலீலியை சேர்ந்தவங்க, அவங்க அந்த அராமிக் மொழியில் தான் பேசுகிறாங்க. ஆனால் கேட்குற நமக்கு மட்டும் நம்ம நம்ம பாஷையிலே கேட்குதே. நம்ம இங்கே உட்காந்து ஏதோ ஒரு பார் மாதிரி வச்சுக்கிங்களேன், கிரேக்கர்கள் உட்காந்துருக்காங்க, ரோமாபுரிக்காரங்க உட்காந்துருக்காங்க, இந்த நாட்டுக்காரங்க உட்காந்துருக்காங்க, மானாமதுரையில் வந்தாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க, இந்த மாதிரி எல்லா மக்களும் அங்கே இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் காதில் கேட்கும்போது அவங்கவுங்க மதர் டங்லேயே கேட்டுச்சான். ஒருத்தருக்கு தமிழில் கேட்டுச்சு, ஒருத்தருக்கு இங்கிலீஷில் கேட்டுச்சு, ஒருத்தருக்கு ஃப்ரெஞ்சில் கேட்டுச்சு, ஒருத்தருக்கு தெலுங்கில் கேட்டுச்சு, ஒருத்தருக்கு மலையாளத்தில் கேட்டுச்சு. ஆனால் பேசுகிறது அவர் ஒரே லாங்குவேஜில் பேசினாராம். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆச்சரியமாக பேசிக்கிட்டாங்களாம். ஆனால் வெளியே இருக்கிறவங்களாம் என்ன சொன்னாங்களாம், இவங்கெல்லாம் ஃபுல்லாக குடிச்சு விட்டு போதையில் இப்படி ஒரே பாஷையில் கேட்குதுன்னு ஏதோ உளறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்களாம். வெளியே இருக்கவங்க சொன்னது தான் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்கவங்க சொல்கிறது உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது இயேசு செஞ்ச மந்திர தந்திரத்தெல்லாம் தாண்டி போயிட்டாங்க பாருங்க. இவங்க ஒரு பாஷையில் பேசுவாங்களாம், ஆனால் எல்லாருக்கும் அவங்கவுங்க மதர் டங்கில் கேட்குமா. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? நம்பினா தான் சோறுன்றீங்களா? சரி வாங்க தொடர்ந்து என்னன்றதை பார்ப்போம்.
17. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். உங்கள் வாலிபர் தரிசனங்கள் அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். அவர்கள் கடைசி நாட்களில் வாழ்ந்தால் அவர்கள் பேசுகிறது பூரா ஒரு மாதிரி இது மாதிரி ஆகிடுமா. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்ததை வெயிட் பண்ணி தான் ஆகணும். இவன் கிறிஸ்துவனுடைய ஆத்மா பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்றாலும் அவருடைய மாம்சமும் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து சொன்னான். அவர் உயிர் தெழுந்த காலத்தை பற்றி சொன்னாங்கன்னு எடுத்துக்கலாமா? அப்போ எப்படி எடுத்துக்கிறது? அப்போ அந்த நகரத்திலேயே jesus இருந்தாருன்னு எடுத்துக்கிறதா? இல்லை இது எதை பற்றி சொல்கிறாங்கன்னே புரியலை. கிறிஸ்துவனோட ஆத்மா எங்கேயும் போகாதுன்னு முன்னறிந்து சொன்னான்னா உயிர் தெழுதலை எப்படி போய் சொல்லியிருப்பாருன்னு சொன்னவங்களுக்கே புரியலன்னு வச்சுங்க. இதில் 8வது அத்தியாயத்தில் பாருங்க, அநேகரிலிருந்து அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். இப்போ அந்த ஆவிகளை போய் சுத்தம் பண்ணி வெளியே அமிச்சதெல்லாம் சரி, அமிச்சதப்போ கொஞ்சம் சத்தம் போடாமல் போக சொல்லியிருக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருந்திருக்கும்.
10:10. அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாய் இருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவனது ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறக்கப்பட்டிருக்கிறதாகவும் 4 முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒரு விதமான கூடு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதில் பூமியில் உள்ள சகலவிதமான நாலுகால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊர் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாக கண்டான். அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு, அடித்து புசி என்று அவனுக்கு ஒரு சத்தம் உண்டாயிற்று. இது எப்படி இருக்குன்னா, பேதுரு வந்து பசியோடு படுத்திருந்தாராம். படுத்திருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு விஷன் வந்து தான். என்ன விஷன்? வானத்திலேருந்து 4 பக்கமும் துப்பட்டியால் கட்டி ஒரு பெரிய கூடாரம் மாதிரி அப்படி ஒன்று இறங்கி வந்துச்சான். வந்தால் உள்ள ஏகப்பட்ட மிருகங்கள், எல்லாமே வகையான மிருகங்களும் இருக்குதான். ஒரு சத்தம் வேறு சொல்லிச்சான், பீட்டர் எந்திரி, எந்திரிச்சு எதையாவது ஒரு மிருகத்தை அடித்து சாப்பிடு அப்படின்ச்சான். எப்படி இருக்குன்னா, நீங்கள் பசியில் இருந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரில. பசியில் இருந்தவங்களுக்கு இது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நான்லாம் பசியில் இருந்திருக்கேங்க. ஒரு நாள் 2 நாள் கூட சாப்பிட வழி இல்லாமல் கூட இருந்திருக்கேன்னு வச்சிங்களேன். அந்த மாதிரி சாப்பிடாமல் இருந்தேன். இப்போ இல்லை, நான் சொல்கிறது சென்னைக்கு வந்த புதுசில். அந்த மாதிரி பசியோடு படுத்துருந்தீங்கன்னு வச்சுக்கிங்க, தூங்கும்போது கனவுல சாப்பாடெல்லாம் வருங்க. இது வந்து பேர் விஷனா. நல்ல இது மாதிரி படுத்து தூங்கி பாருங்கள், பிரியாணி சாப்பிட்ற மாதிரி கனவு வரும். பசியில் இருக்கும்போது பிரியாணி சாப்பிட்ற மாதிரி, சுட சுட பொங்கல் சாப்பிட்ற மாதிரி. எனக்கு பிரியாணியும் பிடிக்கும், பொங்கலும் பிடிக்கும்னு வைங்களேன். அதனால நான் அதை சொல்கிறேன். உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன உணவு பிடிக்குமோ அந்த அந்த கடுமையான பசியில் இருந்து பாருங்கள், கண்டிப்பாக அது மாதிரி ஒரு கனவு வருங்க. இதை வந்து விஷன்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. பீட்டருக்கு வந்து கடவுளின் அருளால் இப்படி வந்து தான். இது பசியில் பட்னியாக குப்புற கடிச்சு படுத்து கிடந்தேன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த கனவு வரும். இதில் ஒரு பெரிய விஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்து என்னென்னு பார்ப்போமா?
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே இருந்தபடியால் அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குபவராக சுற்றி திரிந்தார். இதில் ஒரு கொடுமை என்னென்னா, பிசாசின் ஆளுமைக்கு உள்ளே இருந்த எல்லாரையும் அவர் குணப்படுத்தினார். யூதாசை மட்டும் குணப்படுத்தாமல் விட்டுட்டார். யூதாசை குணப்படுத்தியிருந்தால் அவன் போய் இது மாதிரி காட்டி கொடுத்துருக்கவே மாட்டான்ல. 11வது அத்தியாயம் 5வது வசனம். நான் யோப்பா பட்டணத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஞான திருஷ்டி அடைந்து ஒரு தரிசனத்தை கண்டேன். அது என்னென்றால், 4 முனைகளும் துப்பட்டியால் போட்டு, அந்த பழைய வசனம்தான். அதில் நான் உற்று கவனிக்கிற போது நான் பூமியில் உள்ள நாலு கால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள் எல்லாவற்றையும் கண்டேன். மறுபடியும்
பேதுருவே எழுந்திருன்னு வருது. ரீடெலிகாஸ்ட் அப்படின்னு ஒரே வரியில் சொல்லிட்டு போயிடலாம். 10வது அத்தியாயத்தில் சொன்னதை மறுபடியும் 11வது அத்தியாயத்தில் சொன்னால் என்ன சொல்ல முடியும்? ரீடெலிகாஸ்ட் தான் சொல்லணும். 16:16, நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்கிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள்.
ஸோ இவர் போகிற வழியில் பேய்களோட பவரை யூஸ் பண்ணி குறி சொல்கிற ஒரு பெண்ணை கண்டாராம். அந்த பெண்ணின் மூலமாக பல்வேறு ஆதாயங்கள் அவரோட அந்த பெண்ணோட எஜமானர்களுக்கு கிடைச்சிதான். அப்போ இவங்களை விட அந்த பொண்ணு பெரிய தில்லாலங்கடி போல இருக்குது. இவங்கள பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அந்த பொம்பளை பேயை வச்சு குறியே சொல்லிட்டு இருந்திருக்குது. அப்போ பாருங்கள், சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது இது மாதிரி பேய் கதைகளெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லி, அதாவது இப்போ இதுவரை நம்ம படித்ததில் எங்கேயாவது இயேசுவோட போதனைகளை பற்றி வந்துச்சா? அவரோட நற்செய்தியே சொன்னோம் சொன்னோம் அப்படின்றாங்க. அந்த சொன்ன நற்செய்தியை நீங்கள் சொன்னீங்களாடா? நம்ம திருப்பி திருப்பி கேட்குறது தான். நற்செய்தி கூட்டங்கள் நற்செய்தி கூட்டங்கள்னு அவன் அவன் அங்கங்கே கூடாரம் போட்டு உங்களை பூரா வர வச்சு ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்களே. எவனாவது அந்த நற்செய்தி என்னன்னு சொன்னானா? அந்த நற்செய்தி உங்களுக்காகவே காத்திருக்கிறது, உங்கள் சமீபத்தில் இருக்கிறது, தேவனின் பரலோக ராஜ்யம் வந்து கொண்டே இருக்கிறது. சார் கிருஷ்ணவேல் சார், நீங்களே பாதிரியார் ஆயிடலாம் அப்படின்றீங்களா? பார்ப்போம். இது மாதிரிலாம் பேசுகிறதுல என்னங்க என்ன இருக்குது? மக்களுக்கு சொல்ல வேண்டிய உண்மையான நற்செய்தி என்ன? இயேசுவின் நற்செய்தி, இயேசுவின் நற்செய்தின்றாங்களே இவங்க. இயேசுவின் நற்செய்தின்னு சொல்லி இயேசு சொன்ன போதனையை எங்கேயுமே சொல்லவே இல்லை. அதுதான் பிரச்சனையே. இங்கே யாருமே போனவங்க யாரும் இயேசுவின் நற்செய்தி, இந்த சுவிசேஷங்கள் முழு சுவிசேஷங்கள் வந்து ஃபுல்லாக அவரோட வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்ற மாதிரி உள்ள பகுதி. அதுக்கப்புறம் இந்த அப்போஸ்தலர், அப்புறம் சவுல், இதுங்கெல்லாம் வரும்போது பாருங்களேன், அதெல்லாம் நம்ம பார்ப்போம். எங்கேயுமே இந்த நற்செய்தி என்னன்றதே சொல்ல மாட்டாங்க. சொல்லாமல் எங்கே போயிட்டாங்கன்னா அடுத்தால நேராக அந்த பழைய தீர்க்கதரிசிகள்லாம் இருந்தாங்க பாருங்கள், அந்த கான்செப்டுக்கு போயிட்டாங்க. அந்த அப்போல்லாம் என்னென்னா அப்பப்போ தண்டனை கொடுப்பார். பழைய தீர்க்கதரிசி வரும்போதெல்லாம் என்ன நடக்கும், அப்பப்போ நியாயம் தீர்ப்பார். அவருக்கு கோபம் வந்துடும். கோபம் வந்தோடனே என்னை யூத மக்களை கூப்பிட்டு போட்டு நல்லா 4 சாத்தி சாத்தி நியாயம் தீர்த்துருவார். நீ பண்ண தப்புக்கெல்லாம் இது தண்டனை போடா அப்படின்றவார். அப்புறம் புதுசாக தண்டனை பண்ணுவாங்க, புதுசாக திருப்பி விழுப்பார். இப்படியே தொடர்ந்து நடக்கும். இதுதான் பழைய ஏற்பாட்டோட தீம். புதிய ஏற்பாடு வந்ததுக்கப்புறம் என்ன தீம் மாறி போச்சு. என்னென்னா அந்த ஆதி பாவத்துக்கு இயேசுவை பலி கொடுத்துட்டாங்க. பலி கொடுத்து அவரை போட்டு அடித்து சிலுவையில் அடித்து எல்லாம் முடிச்சாச்சு. அதனால் அந்த ஆதி பாவம் போயிடுச்சு, புது பாவம் பண்ணாமல் இரு அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ புது பாவம் பண்ணாமல் இருன்றது மட்டும்தானே சொல்லி போதிக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு மறுபடியும் நற்செய்தி வருது, நற்செய்தி வருது, தேவனின் ராஜ்யம் பக்கத்தில் வருது, அது விரைவில் வருது, சீக்கிரமே வருது. இது எப்போ இருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க? இயேசு செத்து ஒரு 100 வருஷம் கழிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வேலையை. அதை இன்றைக்கி வர 2000 வருஷமாக அதுதான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது, ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, அது வந்துக்கிட்டே இருக்குது, இந்த தெரு முனைக்கு வர வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துடும் அப்படின்ற மாதிரி இந்த கதையை 2000 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒருத்தரும் இயேசுவின் போதனையை மக்கள்கிட்ட சொல்கிறதே கிடையாது. அதுதான் பிரச்சனை. புத்தகம் வாங்காத நண்பர்கள் புத்தகம் வாங்கி உங்களை ஆதரவை தாருங்கள். வழக்கமாக சொல்கிறது தான், நீங்கள் புக்கு வாங்கி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி இதன் மூலமாகத்தான் இந்த சேனல் நடத்த முடியும். அதனால் தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கிறோம். இன்றைய புத்தகம் வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.